உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் கடகராசி அன்பு சகோதரன் சகோதரிகளுக்கு ஒரு முக்கியமான தகவல். கடகராசியை பற்றி சொல்ல போனோம்னா, கடைந்து எடுத்த மோரிலே வெண்ணெய் எடுக்கக்கூடிய குணம் படைத்தவர்கள். கடைஞ்ச மோர் இருக்கு இல்லையா, மோரை கடைஞ்சு வெண்ணெய் ஏற்கனவே எடுத்திருப்பாங்க. அந்த மோரில் கூட உங்களை கொண்டு போய் விட்டால் கடைஞ்சு மோர் எடுத்துருவீங்க. அந்த மோருக்குள்ளே வெண்ணெய் எடுத்துருவீங்க, நெய் வரைக்கும் கொண்டு போயிடுவீங்க, வியாபாரம் வரைக்கும் கொண்டு போய். அதீத புத்திசாலி உங்கள் குணம். வேஸ்திர விஷயங்களில், அதே போல் தேவையில்லாத விஷயங்களில் மனதை செலுத்துறது. அப்போ எப்படின்னா, இப்போ சாஸ்திர விதிகளில் ஒன்று ஒரு விஷயம் உண்டு. எப்படி அப்படின்னா, உங்களுக்கு சின்னம் எது? நண்டு. அதோட வேலை என்ன? ஓட்டை போட்டுகிட்டே இருக்கிறது, பூமியை நோண்டிகிட்டே இருக்கிறது. இப்போது வீடாக இருந்தால் வீடை சுத்தப்படுத்திகிட்டு இருப்பீங்க. அலுவலகமாக இருந்தால் சுத்தம் பார்த்துட்டே இருப்பீங்க. சுத்தம் நோண்டிகிட்டே இருக்கிறது. இப்போ கடகராசி அன்பு சகோதரன் சகோதரிகளே, அன்பு சொந்தங்களே, உங்களுடைய பலம் எது, பலவீனம் எது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாலே உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான வெற்றிகளை பெறலாம். சில கடகராசிக்காரங்க கடனில் சிக்கிக்குங்க. உங்களுடைய பலகீனம் அது. இப்போ நல்லது கெட்டது, நல்லவன் கெட்டவன் தெரியாமல் அவங்களோட பழகிறது. அப்புறம் அவன் இதை பண்ணிட்டான் அதை பண்ணிட்டான்னு சொல்லி அவங்கள நினச்சி அவங்க மேலே பெரிய கோபத்தை கொண்டு போகும். சந்திரனின் ஆதிக்கத்தில் பிறந்த கடகராசி அன்பு சகோதரன் சகோதரிகளே, உங்களுடைய பலம் எது தெரியுமா? அதீத உழைப்பு, பிரதிபலன் பாராமல் தன்னிலை கருதாமல் உழைக்கக்கூடிய குணம். ஒரு விஷயத்துக்குள்ளே இறக்கி விட்டால் அந்த விஷயத்தை முடிச்சிட்டு தான் வெளியில் வருவீங்க. அல்லது அதுக்குள்ளே என்னென்ன இருக்குது, நாலஞ்சு வழிகளெல்லாம் கண்டுபிடிச்சி அதீத புத்திசாலித்தனமாக பத்து விதமாக பொருள் சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு கேள்விக்கு பத்து பதில் சொல்லக்கூடிய திறமை படைத்தவர்கள் தான் கடகராசி அன்பு சகோதரன் சகோதரிகள்.
ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க. பலம் எது பலவீனம் எதுங்கிறத தெரிஞ்சுட்டாலே உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான வெற்றிகளை பெறலாம். ஏன்னா சந்திரன் அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கும். அந்த சந்திரனுடைய ஆதிக்கம், இந்த சந்திரன் ஆதிக்கம் இருக்கும்போது என்ன, இரவு நேரங்கள், அதாவது குளிர்ந்த நேரங்களில் உங்கள் மனசு அமைதியாக இருக்கும். சூரியன் வந்தாச்சு அப்படின்னா உங்கள் மனசு சுறுசுறுப்பாக, எங்கேயாவது போகணும், ஏதாவது வேலை பார்க்கணும், சும்மாவே இருக்க மாட்டீங்க. வம்பா வேலை செய்கிறது. இப்போ பெண்களாக இருந்தால் பூட்டை போட்டு சுத்தம் பண்ணி பண்ணி துணியை துவைக்கிறது, அதை பண்ணுறது, இதை பண்ணி ஏதாவது ஒரு வேலை, உடம்பை கூட சோத்தை கூட நினைக்காம பார்த்துறோம். நம்பி ஏமாந்து போகிறது. அழகாக பேசுகிறவங்களும் உடனே நம்புறது, ஐயோ அப்படின்னு. அதுக்கப்புறம் ஐயோ இவன் இப்படி பண்ணிட்டான், அவன் அப்படி பண்ணிட்டான்னு சொல்கிறது. இந்த மனசு இருக்குல்ல, தடுமாறக்கூடிய மனம், இது உங்கள் கூட பிறந்தது. உங்களுடைய பலம் எது? அதீத உழைப்பு, அதீத சிந்தனை. ஏன்னா கிரகங்களினுடைய அந்த ஒரு சேர்க்கை தன்மை உங்களுக்கு வெற்றியை தந்துட்டே இருக்கும். உங்களுக்காக வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் யாராவது சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. உங்களை பார்த்து சில ந நபர்கள்லாம் கொஞ்சம் பயப்படுவாங்க, இவனா இவன் அப்படின்னு பயப்படுவாங்க. அந்த நிலையெல்லாம் உங்களுக்கு உண்டு. அப்போ கடகராசி அன்பு சகோதரன் சகோதரிகளே, உங்கள் பலவீனத்தை நீங்கள் குறைக்கணும். என்ன? அதீத உழைப்பு. ஒரு ஆறு மணி நேரம் உழைச்சி ஒரு விஷயத்தை பண்ணிட்டோம்னா அதை பண்ணி முடிச்சுட்டு நாம் ஓய்வெடுக்கணும். ஓய்வெடுக்காமல் வேலை பார்க்குறது, ஓய்வெடுக்காமல் பேசுறது, ஓய்வெடுக்காமல் சுற்றுறது, இது உங்கள் கூட பிறந்த குணம். அதே நேரத்தில் வெற்றி அடைவதற்காக உழைப்பது, மிகப்பெரிய வெற்றியை பெறுவது, சாமர்த்தியமாக பேசி காரியங்களை சாதிப்பது, லாவகமாக பேசி வசீகரமாக பேசி தன் பக்கம் இழுத்து கொள்வது, இதை மாதிரிலாம் உண்டு. அதை தான் சொல்கிறேன், நம்பி ஏமாந்து போகிறது. யாரை நம்புவது, யாரை நம்பக்கூடாது. நம்பி ஏமாந்து போகிறது உங்களுடைய பலவீனம். அதீத உழைப்பு உங்களுடைய பலம். அப்போது யாரையும் அவ்வளவு எளிதாக நம்பாமல் உங்களுடைய தொழிலில் எப்படி நீங்கள் கவனம் செலுத்துறீங்களோ அதே போல் உறவுகள், சொந்த பந்தங்கள் கவனமாக இருந்தீங்கன்னாலே உங்களுக்கு இடையூறு பண்ணக்கூடிய ஆட்கள் வருவதற்கு வாய்ப்பில்லை.
அப்போ கடகராசி அன்பு சொந்தங்கள், நண்டு சின்னத்தில் நீங்கள் ஆப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். அப்படி இருக்கிறதுனால உங்களுடைய பலகீனத்தை முதல்ல தூக்கி போடுங்க. எல்லாத்தையும் நம்பக்கூடாது. நம்புகிற இடத்துல தான் அங்கே பிரச்சனை வருது. இப்போ இந்த பதிவு எதுக்கு? எங்கேயோ ஒரு இடத்துல நம்பி நீங்கள் ஏமாந்து போயிடக்கூடாதுங்கிறதுக்காக உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் என்னுடைய பதிவுகளில் எல்லா ராசிக்கும் பலம் பலவீனம் சொல்லிட்டு இருக்கேன். இந்த வகையில் கடகராசி அன்பு சகோதரன் சகோதரிகளை, உங்களுடைய திறமை எதில் இருக்கிறது கண்டுபிடிக்கிறதுல, நிபுணத்துவம், ஆராய்ச்சி பண்ணுறதுல, இதெல்லாம் மகா கட்டிக்காரங்க. ஒன்றை ரெண்டாக்குறது, ரெண்டு ஆறாக்குறது, ஆறை பத்தாக்குறது, என்னடா ரெண்டு தானே கொடுத்தேன் பதினஞ்சு ஆக்கிட்டியே அப்படிங்கிற அளவுக்கு புத்திசாலி. அதே நேரத்தில் டக்குன்னு நம்பி ஏமாந்து போகிற கோழைகளும் நீங்கள் தான். பார்க்கத்தான் பெருசாக, ஆனால் உள்ளுக்குள்ளே இலகிய மனம் படைத்தவர்கள் நீங்கள். இந்த இலகிய மனம் உங்களுடைய பலகீனம். மூர்க்கத்தனமான வேலை, மூர்க்கத்தனமான செயல்பாடு உங்களுடைய பலம். இதை தெரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி பெறணும். பலவிதமான தந்திர முறைகளுக்கு கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரிய வெற்றி, பெரிய செல்வம், யாரும் ஏமாற்றாமல் நாம் வெற்றி நடை போட வேண்டும் என்றால் நீங்கள் என்ன பண்ணணும்? இன்னைக்கு எந்த பக்கத்து காற்று நமக்கு அடிக்குது, அப்போ என்ன திசை, நம்மளுடைய புத்தி எந்த மாதிரி வேலை செய்யுது, அப்போ எந்த கிரகத்தோட புத்தி, இதை தெரிஞ்சுக்கிட்டாலே அதுக்கு தகுந்த மாதிரி வெற்றியை பெறலாம். இப்போ சந்திர திசைன்னு வைங்களேன், வேகமாக சுத்தும். அப்போது உங்கள் மனசு படபட பட படபடான்னு இருக்கும். புத்தி இப்போ சந்திரன் திசையில் சூரிய புத்தியாக இருந்துச்சுன்னு வைங்களேன், உங்களுடைய பேச்சு கடுமையாக இருக்கும். பிறர் கோவப்படுற அளவுக்கு இருக்கும். படக்கு படக்கு படக்குன்னு பேசுவீங்க. யோசிச்சு பாருங்க. இந்த திசையில் புத்தி இப்படி வேலை செய்யும். புத்தி சூரியன் புத்தியாக இருந்தால் எடுத்தெறிஞ்சு பேசுறது, பட்டு பட்டுன்னு பேசுறது, பிறரை பற்றி யோசிக்காமல் பேசுறது, நளினமாக பேசுறதுக்கே வேலை இல்லை. அப்போ புத்தி எந்த கிரகத்தின் புத்தி இப்போ நடக்குது, எந்த திசை காற்று நமக்கு அடிக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஒவ்வொரு நாளும் தெரிஞ்சுக்கிட்டாலே உங்களை அடிக்க ஒரு ஆளும் கிடையாது. அந்த அளவுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வத்தை கொண்டு வந்துடுவீங்க. மிகப்பெரிய புகழ் பாராட்டுதலுக்கு ஆளாயிடுவீங்க.
பலகீனத்தை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க இல்லையா? அப்போது இந்த தந்திர முறைகளில் நீங்கள் என்ன பண்ணணும்? உங்களுடைய திசை எது, புத்தி எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன் வழியிலே நீங்கள் செயல்படுங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். இப்போது குரு புத்தி நடக்குதுன்னு வைங்க, சனி திசை நடக்குது, குரு புத்தி நடக்குதுன்னு ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கிடலாம். அப்போ சனி திசைனா நம்மளுடைய செயல்பாடு, போகிறது வர்றது எல்லாமே நேர் சுற்றி போக மாட்டீங்க, பைபாஸ்லேயே போகணும்னு நினைப்பீங்க. இது சனி பகவான் திசை. இப்போ குரு பகவானுடைய புத்தி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த புத்தி என்ன பண்ணும்? எல்லாத்துலேயும் குற்றம் கண்டுபிடிக்கும். அப்போ என்ன புத்தி என்ன திசை நடந்துக்கிட்டா அதுக்கு தகுந்தாற் போல நம்மளுடைய மாற்றிக்கொண்டு பலவீனத்தையும் பலமாக மாற்றிக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியும் செல்வமும் பெறலாம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். இதே போல இனி ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்.